Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து beetroot செடி எப்படி வீட்டிலேயே வளர்க்குறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து மண்ணை ஃபஸ்ட் ரெடி பண்ணோம். மண்ணை வந்து நீங்கள் என்ன உரம் இருக்கோ அதை போட்டு கலந்துட்டு மண்ணை வந்து இந்த மாதிரி குவிச்சு வச்சுக்கணும். அந்த பார் மாதிரி பிடிச்சிட்டு தான் நம்ம விதைகள் போடணும். விதைகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் விதை மாதிரி தான் இருக்கும், அதை விடவே சின்னதாக தான் இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி மண்ணில் ஓட்டை போட்டு விரலால் ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து ஒன்று இல்லை ஒரு குழிக்கு நீங்கள் ஒன்று இல்லது அல்லது ரெண்டு விதைகள் போடலாம். ஒவ்வொரு விதைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கேப் விட்டு தான் போடணும். அப்போ தான் செடிகள் நல்லா வளரும். இப்போது அதுக்கப்புறம் நம்ம இந்த சைடில் தண்ணி நிற்கிற மாதிரி நீங்கள் தண்ணி நல்லா விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஆல்ரெடி நம்ம போட்ட beetroot வந்து இது போட்டு ஒரு அறுபது நாளுக்கு மேலே ஆச்சு. இது வந்து beetroot கிழங்கு வெளியே நல்லாவே தெரியுது. இன்னும் ஒரு இருபது நாள் கழித்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம், சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி டேஸ் கழித்து அந்த beetroot வந்து நம்ம வெளியில் எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது பாருங்கள், ஒரு எயிட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆச்சு. கிழங்கு நல்லாவே வந்திருக்கு, வெளியில் நல்லா தெரியுது. இதை பிடுங்கி beetroot எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து கிழங்கு நல்லா பெரிய கிழங்காவே வந்திருக்கு நமக்கு. இந்த மாதிரி ஒரு மூணு கிழங்கு வந்து இப்போ பிடுங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை பிடுங்கி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இன்னும் ரெண்டு கிழங்கு கூட அதையும் பிடுங்கியாச்சு. அது ரெண்டும் கொஞ்சம் சின்ன கிழங்கு தான் இருந்தாலுமே நம்ம நமக்கு தேவையான பீட்ரூட்டை வந்து நம்ம இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி பயிர் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு நமக்கு வீட்டுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு மூணு அல்லது நாலு செடி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான பீட்ரூட்டை நம்ம வீட்லேயே பயிர் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதாங்க beetroot நல்லா வந்திருக்கு. இது கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.